குளிர்கால உணவு தேவைக்காக கோடை காலத்தில் சேகரித்து வைத்துக் கொள்ளும் அதிசய பறவை என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தன்னுடைய குளிர்கால உணவு தேவைக்காக வந்து கோடை காலத்தில் வந்து 1,00,000 பைன் மர விதைகளை வந்து சேகரித்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அதிசய பறவை தான் வந்து கிளார்க் நட்கிரேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய பறவை இனம். அதாவது சில நாடுகளில் வந்து கிளார்க் காகம் என்று வந்து கிளார்க் மரங்கொத்தி என்றும் வந்து அழைக்கப்படுகிறதாம். கார்டிடா குடும்பத்தை சேர்ந்த வந்து பாசிட்டரின் வந்து பறவைகளில் வந்து ஒன்றான இதன் வந்து யூரேசிய உறவு பறவையான வந்து நட்ரக்ராகரை விட சற்று சிறியதாம். இந்த பறவையினை மேற்கு வட அமெரிக்காவில் பிரித்தானியா, கொலம்பியாவில் இருந்து மேற்கு ஆல்படராவிலும் பஜா கலிபோர்னியாவின் வந்து வடக்கிலும் வந்து நியூ மெக்சிகோவின் மையத்திலும் வந்து காணலாமாம். இவை வந்து முதன்மையாக மலைகளில் வந்து 900 முதல் 3900 மீட்டர் வந்து அதாவது 3000 முதல் 12,900 அடி உயரமான பகுதிகளில் உள்ள ஊசி இலை காடுகளில் வந்து காணப்படுகிறதாம். இனப்பெருக்க காலம் தவிர மற்ற காலங்களில் வந்து நட்கிரேக்கர் இரை தேடி வந்து தாழ்வான பகுதியை நோக்கி தான் பறந்து கொண்டிருக்குமாம். இதற்காக நீண்ட தூர பயணம் செய்யுமாம். இது வந்து மெக்சிகோவில் இருந்து அமெரிக்காவின் இலினோய் மாகாணம் வரையிலும் கூட வந்து கீழிறங்கி பறந்து வரும்னு சொல்கிறார்கள். பைன் மரத்தில் இருந்து கிடைக்கும் வந்து விதைகளை வந்து இந்த பறவையின் முதன்மை உணவாக இருக்கிறதாம். கோடைக்காலம் தொடங்கியவுடன் வந்து இரையை தேடி புறப்படும் வந்து நட்கிரேக்கர் பறவைகள் வந்து பைன் மரத்தின் பழங்களை தான் வந்து அலகால் சிதைத்து உடைந்து அதன் விதைகளை வந்து சேகரித்து கொள்கிறதாம். குளிர்காலமும் முழுமையாக்கும் வந்து தேவையான அளவு விதைகளை வந்து சேகரித்து கொண்டு போய் தான் தன் வசிப்பிடத்துக்கு அருகில் வந்து ஓரிடத்துல ஒரு முதல் வந்து 15 விதைகள் வீதம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30,000 இடங்கள்ல வந்து 1,00,000 வரையிலான விதைகளை வந்து சேமித்து வைத்து விடுகிறதாம். பைன் மரங்கள்ல இருந்து விதைகளை வந்து பிரித்து தன் வாயிலே வந்து தன் இருப்பிடத்திற்கு வந்து சுமந்து செல்ல வசதியாக இருக்கிறதாகவும் இதன் வாயில வந்து நாக்கின் கீழே வந்து ஒரு பை போன்ற அமைப்பும் இருக்கிறதாம். இந்த பையின் விதைகள்ல வந்து அளவை பொறுத்து தான் வந்து 50 முதல் 150 விதைகளை வந்து சேகரித்து கொண்டு பறந்து சென்று தன்னுடைய இருப்பிடம் அருகே வந்து பூமிக்கடியில குழிகள்ல வந்து பதுக்கி வைக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து கிளார்க் நட்கிரேக்கரை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.